ஹலோ ஆல், கொஞ்சம் கூட வழவழப்பு தன்மை இல்லாமல் நல்ல கம கமன்னு ஒரு அருமையான வெண்டைக்காய் சாம்பார் தேங்காய் எதுவும் சேர்க்காம ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு குக்கரில் கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. இவங்க கூட பத்து பல்லு பூண்டு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா நாலு விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் பண்ண பிறகு ஓப்பன் பண்ணணும். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துருச்சு. ஒரு கரண்டியை வச்சு நம்ம வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டு உங்களை அப்படியே ஒரு சைடு மாற்றி வச்சிடலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி கால் கிலோ வெண்டைக்காயை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாங்க. வெண்டைக்காய் எப்பயுமே வந்து ஈரப்பதம் இல்லாமல் இருந்துச்சுன்னா வந்து அந்த வழவழப்பு தன்மை ரொம்ப வராது. அதே மாதிரி வதக்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கணும்னா அதோட நிறம் மாறாமல் அதோட வழவழப்பு தன்மை இந்த நூல் மாதிரி வர்றது வராமல் சீக்கிரமே நல்லா வதங்கி வந்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வெண்டைக்காய் வதங்கிருச்சு. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வெண்டைக்காயை மாற்றி வச்சிடலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் நல்லா சூடான பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் தாளித்த பிறகு மூணு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கி வர்றதுக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு வதக்கணுன்னா தக்காளி சீக்கிரமே நல்லா வதங்கி வந்துருங்க. பார்த்திங்கன்னா நல்லா வந்து மசிஞ்சு வதங்கி வந்துருச்சு. இனிமேல் வந்து நம்ம மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ சாம்பார் பொடி சேர்க்குறதா இருந்துச்சுன்னா இது மாதிரி தனித்தனி தூளெல்லாம் ஆட் பண்ணாமல் நம்ம டேரெக்டாகவே சாம்பார் பொடி வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்க வந்து பருப்பை வந்து தண்ணியோடு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விடலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா கொதி வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுள்ள புளியை ஊற வச்சு அதோட தண்ணியை வந்து ஒரு கால் கப் அளவுக்கு வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து இந்த சாம்பாரை நல்லா கொதிக்க விடலாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வெண்டைக்காய் வந்து வதக்கும் போதே வந்து நல்லா கொஞ்சம் குக்காக இருக்கும். ஸோ வெண்டைக்காயை சாம்பாரில் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லைங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோம்னா வெண்டைக்காயில் உள்ள வழவழப்பு தன்மையெல்லாம் இறங்கி சாம்பார் ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழைகளை கொஞ்சம் தூவி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டோம்னா நல்ல ஒரு சூப்பரான நம்மளோட வெண்டைக்காய் சாம்பார் ரெடிங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Delta Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.